وما كنا لنهتدي لولا أن هدانا الله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن نبينا محمدا عبده ورسوله. اللهم صل على نبينا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فيقول الله تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. ولا تصعر خدك للناس ولا تمش في الأرض مرحا إن الله لا يحب كل مختال فخور. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, வாழ்க்கையில் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து தக்வாவுடன் வாழுமாறு முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கிறேன். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா மனிதர்களாகிய நம்மை பலவிதமான வித்தியாசங்கள் தான் படைத்திருக்கிறார். சிலரை அல்லாஹ் தஆலா சிறந்த ஆரோக்கியம் உள்ளவர்களாக பலசாலிகளாக படைத்திருக்கிறார். இன்னும் சிலரை பலகீனர்களாக படைத்திருக்கிறார், நோயாளிகளாக படைத்திருக்கிறார். சிலருக்கு அல்லாஹ் தஆலா சமூகத்தில் சிறந்த செல்வாக்கை கொடுத்திருக்கிறார். சிலரை சாதாரண நிலையிலே வைத்திருக்கிறார். இன்னும் சிலருக்கு அல்லாஹ் தஆலா பெருத்த செல்வத்தை, பணத்தை, வசதியை கொடுத்திருக்கிறார். சிலரை அல்லாஹ் தஆலா வசதியில் குறைத்து வைத்து ஏழைகளாக ஏழை குடும்பங்களில் பிறக்க வைத்திருக்கிறார். இன்னும் சிலரை அல்லாஹ் தஆலா வெள்ளையர்களாக படைத்திருக்கிறான், சிலரை கருப்பர்களாக படைத்திருக்கிறான். நிறங்களில் வேறுபாடு, ஊர்களில் வேறுபாடு. அல்லாஹ் தஆலா சிலரை நாற்புறங்களிலும் இன்னும் சிலரை கிராமங்களிலும் அல்லாஹ் படைத்திருக்கிறான், பிறக்க வைத்திருக்கிறான். அன்பான சகோதரர்களே, நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த வித்தியாசங்கள் நம்மை தாழ்த்துவதற்கோ உயர்த்துவதற்கோ தரப்பட்டவைகள் அல்ல. ஒருவருக்கு நல்ல வசதியும் நல்ல அழகும், அவருக்கு நல்ல பலமும் கொடுக்கப்பட்டிருந்தால் அவர் உயர்த்தப்பட்டிருக்கிறார் என்று அர்த்தம் அல்ல. ஒருவருக்கு அல்லாஹு தஆலா பணத்தை குறைத்து விட்டான், வசதியை குறைத்து விட்டார், ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்திருக்கிறார் அல்லது கிராமத்திலே பிறந்திருக்கிறார் என்ற காரணத்தினால் அவர் தாழ்த்தப்பட்டவர் என்று அர்த்தமும் அல்ல. ஒரு மனிதனுடைய உயர்வையும் தாழ்வையும் முடிவு செய்கிறது வெளிப்படையான இந்த வித்தியாசங்கள் அல்ல. மனிதர்களை பொறுத்தவரையில் நாம் இந்த வெளிப்படையான வித்தியாசங்களை பார்க்கிறோம். பார்த்துவிட்டு சிலரை நாங்கள் தாழ்ந்தவர்களாக முடிவு செய்து விடுகிறோம். அன்பான சகோதரர்களே, வெளிப்படையான இந்த வசதிகளில் வெளிப்படையாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விடயங்களில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை வைத்து யாரையும் தாழ்வாக நினைக்கக்கூடாது. தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செல்வமாக இருக்கலாம், அழகாக இருக்கலாம், வசதியாக இருக்கலாம், தான் பிறந்த குடும்பமாக இருக்கலாம், தான் பிறந்திருக்கக்கூடிய வீடாக இருக்கலாம் அல்லது ஊராக இருக்கலாம். இதை வைத்து யாரும் மற்றவர்களை விட தன்னை உயர்ந்தவனாக பார்க்கவும் கூடாது. ஏனென்றால் இந்த வெளிப்படையான வித்தியாசங்கள் மனிதனுடைய உயர்வு தாழ்வை முடிவு செய்யக்கூடியவைகள் அல்ல. இப்லீஸ் என்ற அந்த ஷைத்தான் நிரந்தரமாக சபிக்கப்பட்டதற்கு காரணம் அவனிடத்தில் வந்த இந்த நோய்தான். அல்லாஹு தஆலா இப்லீஸை நெருப்பிலிருந்து படைத்தான், மனிதனை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மண்ணிலிருந்து படைத்தான். இருவரையும் படைத்தது அவன்தான். அது அவனுடைய தீர்மானம். மூலப்பொருளில் வித்தியாசம் இருந்தது. மலக்குகளுக்கு சுஜூது செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது இப்லீஸ் சொன்ன வார்த்தை, அவன் வெளிப்படையான வித்தியாசத்தை பார்த்தான். அன கைரும் மின், அன கைரும் மின், அவனை விடவும் நான் சிறந்தவன், சிரம் பணிய மாட்டேன். அன்பான சகோதரர்களே, நடந்தது ஒரு சம்பவம் தான். ஒரு தடவைதான் அவன் சிரம் பணிவதற்கு மறுத்தான். ஆனால் அந்த சம்பவத்தை குர்ஆனில் அல்லாஹு தஆலா பல இடங்களில் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறார். ஏன் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும்? இந்த நோய் யாருக்கும் வந்துவிடக்கூடாது, அவரை விட நான் சிறந்தவன். உண்மையில் நமக்குள்ளே அப்படியான எண்ணங்கள் இருக்கின்றன. ஒவ்வொருவரும் அடி மனசை தொட்டு கேளுங்கள். ஒவ்வொருவரும் நினைக்கிறோம், இந்த மஹல்லாவில் நான் வாழ்கிறேன், இந்த மஹல்லாவில் இன்னார் இன்னார் இன்னாரை விடவும் நான் சிறந்த நிலையில இருக்கிறேன். இப்படி ஒரு பார்வை நமக்கு இருக்கிறதா இல்லையா?
நான் வேலை செய்கிற இடத்தில் இன்னார் இன்னாரை விடவும் நான் உயர்ந்த தரத்திலே இருக்கிறேன். நாம் அப்படி நினைக்கிறோமா இல்லையா? என்னுடைய குடும்பத்தில் இத்தனை பேர்களை விட எனக்கென்று ஒரு தனி மதிப்பு இருக்கிறது என்று நாம் நமக்கு கணக்கு போட்டிருக்கிறோமா இல்லையா? அன்பான சகோதரர்களே, இந்த உயர்வை, இந்த மதிப்பை நமக்கு யார் தந்தார்கள்? எதை வைத்து நாம் இந்த முடிவை எடுத்தோம்? இந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய இந்த மஹல்லாவாசிகள் இத்தனை பேர்களை விட நான் சிறந்தவன் என்ற முடிவை நான் எடுப்பதாக இருந்தால் எனக்கு ஒரு ஆதாரம் இருக்க வேண்டும். ஏதோ ஒன்றை வைத்து நான் முடிவெடுத்திருக்க வேண்டும். எதை வைத்து நான் இந்த முடிவை எடுத்தேன் என்றால் எதுவும் இல்லை, வெறும் யூகம்தான். நமக்கு நாமே ஒரு அந்தஸ்தை கொடுத்துவிட்டு அதற்கேற்ற விதத்திலே நாங்கள் மக்களை மதிக்கிறோம். ஒருவன் மற்றவரை விட உயர்ந்தவன் என்பது முடிவு செய்வதாக இருந்தால் படைத்தவன் வந்து சொல்லி இருக்க வேண்டும், வஹி வந்து இருக்க வேண்டும். யாருக்காவது வஹி வந்ததா? அல்லாஹ் சொன்னானா இன்னார் இன்னாரை விட நீங்கள் சிறந்தவன் என்று? வெளிப்படையான இந்த வித்தியாசங்களை வைத்து நாம் எல்லாம் நமக்கு ஒரு உயர்வை முடிவு செய்து கொண்டு அதற்கு ஏற்ற விதத்திலே மக்களுடன் நடந்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் நமக்கு என்று அப்படி ஊர்ஜிதம் செய்யப்பட்ட உறுதியான எந்த பதவியும் எந்த உயர்வும் நமக்கு தரப்படவில்லை. அன்பான சகோதரர்களே, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட உயர்ந்தவர்கள் இந்த உலகத்திற்கு யாரும் வந்ததில்லை, யாரும் வரப்போவதும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு உயர்வை அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஆனால் அவர்கள் எப்படி மக்களுடன் பணிந்து நடந்தார்கள் என்பதை அவர்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தை வாசித்து பாருங்கள், புரிந்து கொள்ளலாம். தனக்கென்று எந்த விதமான வித்தியாசத்தையும் காட்டிக் கொள்ள மாட்டார்கள். புதிய மனிதர்கள் மதீனாவுக்கு வருவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக அவர்கள் சபையிலே இருக்கக்கூடிய சஹாபாக்களுடன் சேர்ந்து உட்கார்ந்திருப்பார்கள். வரக்கூடியவருக்கு பார்த்ததும் இவர்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் என்று புரிந்து கொள்ள முடியாது. அவர் கேட்பார், ஐயூக்கும் ரசூலுல்லாஹ், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு மத்தியில் யார் என்று கேட்டுதான் தெரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. சரிசமமாக நடக்கிறார்கள். தனக்கென்று ஒரு உயர்வை, மக்களை விட நான் சிறந்தவன், அவர்கள் நிச்சயமாக சிறந்தவர்கள் தான், ஆனால் மக்களுடன் பழகும் பொழுது பணிந்து நடந்திருக்கிறார்கள், பணிந்து நடக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விடவும் அன்புக்குரியவர்கள் என்று எங்களுக்கு யாரும் இருக்கவில்லை. அவர்களை மட்டும்தான் நாங்கள் நேசித்தோம். அவர்களை நேசித்ததை போல நாம் யாரையும் நேசிக்கவில்லை. அப்படி இருந்தும் கூட நாம் ஓரிடத்திலே ஒரு சபையில இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே வந்தால் அவர்களுக்காக நம்மில் யாரும் எழுந்து நிற்க மாட்டோம். காரணம், நாம் அவர்களுக்காக எழுந்து நிற்பதை அவர்கள் வெறுக்கிறார்கள் என்பது நமக்கு உறுதியாக தெரியும். அவ்வளவு பெரும் அந்தஸ்திலே இருந்து தனக்காக எழுந்து நிற்பதை எப்படி வெறுக்கிறார்கள் பாருங்கள். நமக்கு எந்த அந்தஸ்தும் இல்லை, ஆனால் நமக்குள்ள நிறைய எதிர்பார்ப்போம். நாம் போகிற இடமெல்லாம் எங்களுக்காக மக்கள் எழுந்து நிற்க வேண்டும், அவர் எழுந்து நிற்க வேண்டும், இவர் எழுந்து நிற்க வேண்டும். எழுந்து நிற்கவில்லை என்பதற்காக எத்தனையோ பேர்கள் கோபித்துக் கொள்கிறார்கள். எனக்காக ஏன் எழுந்து நிற்கல, என்னைய ஏன் எழுந்து வரவேற்கவில்லை, இவர்களுக்கு என்ன நடந்திருக்கிறது, இந்த குடும்பத்துல நான் யார், இந்த ஊர்ல நான் யார்? அன்பான சகோதரர்களே, நமக்குள்ள அப்படி என்ன இருக்கிறது எழுந்து நிற்பதற்கு? நடந்து செல்வார்கள் மதீனாவிலே, ஊரிலே நடந்து செல்வார்கள். தனக்கு பின்னால் யாரும் நடந்து வருவதை அனுமதிக்க மாட்டார்கள். பின்னால் நடந்து வராதீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு பின்னால் மனிதர்கள் நடந்து வருவதை வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்று எத்தனையோ பேர்கள் தனக்கு பின்னால் மக்கள் நடந்து வர வேண்டும், நடந்து வருகிறவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக எத்தனையோ லட்சங்கள் செலவழிக்கிறார்கள். போகிற இடமெல்லாம் பின்னாலேயே முன்னாலேயே ஆள் இருக்க வேண்டும் என்பதற்காக எத்தனையோ லட்சங்களை செலவழிக்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பணிவாக நடக்கிறார்கள், பணிந்து நடக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ஒரு சுன்னா இருக்கிறது, அல்லாஹ்வுடைய ஒரு முறை இருக்கிறது. மக்களுடன் பழகும் பொழுது யார் பணிந்து நடக்கிறார்களோ, பணிவாக பேசுகிறார், பணிவாக நடக்கிறார், அல்லாஹ் தஆலா ஒரு மலக்கை நியமித்திருக்கிறான். அவர் அந்த மனிதனுடைய நெற்றி ரோமத்தை பிடித்து அவருடைய தலையை பிடித்து உயர்த்தி விடுகிறார். நீ சாதாரணமான மனிதன் அல்ல, நீ உயர்ந்து இருக்க வேண்டியவன் என்று அவருடைய அந்தஸ்தை அந்த மலக்கு கூட்டி விடுகிறார். மக்களுடைய உள்ளங்களில் எல்லாம் அவருக்கு மதிப்பு வந்து விடுகிறது. ஒரு மனிதன் மனிதர்களுடன் பழகும் பொழுது பெருமையாக பேசுகிறார், மக்களை கணக்கெடுப்பதில்லை, கண்டுகொள்வதில்லை, மதிப்பதில்லை. இப்படி நடக்கும் பொழுது அந்த மலக்கு அவருடைய தலையை, நெற்றியை பிடித்து அவருடைய தலையை குனித்து விடுகிறார். கேவலப்பட்டு போவோம்.
பிறகு மனிதர்களுடைய உள்ளங்களில் அவருக்கு மரியாதை இருப்பதில்லை, கண்ணியம் இருப்பதில்லை. இதுதான் அல்லாஹுடைய சுன்னா. அன்பான சகோதரர்களே, எப்பொழுதும் பணிவான தன்மை நமக்கு இருக்க வேண்டும். ஒருவருக்கு வெறும் பணம் வந்து விடுவதனால் அவருக்கு மரியாதை, அவருடைய உயர்வு அதிகரித்து விடுவதில்லை. எத்தனையோ பேர்களுக்கு கோபம் வருகிறது, நான் இவ்வளவு பெரிய செல்வந்தனாக இருந்து ஏன் என்னை மக்கள் இன்னார் ஏன் என்னை மதிக்கவில்லை? உங்களிடத்தில் பணம் இருக்கிறது என்பதற்காக மற்றவர்கள் எல்லாம் மதிக்க வேண்டும் என்ற என்ன தேவை இருக்கிறது? மதித்து விட்டால் அவர்களுக்கு பணம் கொடுத்து விடுவீர்களோ? சிலருக்கு பட்டம், பதவி, படிப்பு என்று வந்துவிட்டால் அவர்கள் நிறைய எதிர்பார்க்கிறார்கள். நான் படித்தவனாக இருப்பதனால், எனக்கு ஒரு பதவி கிடைத்திருப்பதனால் மக்கள் எல்லாம் எனக்கு தலைகுனிய வேண்டும் என்ற என்ன அவசியம் இருக்கிறது? அதனால் அவர்களுக்கு என்ன கிடைக்கப் போகிறது? வெறும் எதிர்பார்ப்புகளை நாங்கள் வளர்த்து வளர்த்து பிறகு மக்களுடன், மஹல்லாவாசிகளுடன், குடும்பத்துடன் நொந்து போய்விடுகிறோம். அன்பான சகோதரர்களே, எப்பொழுதும் பணிந்து நடப்போம். வாழ்க்கையில் சந்தோஷமாக, திருப்தியாக போகிற இடங்களில் எல்லாம் நமக்கு நம்மை நேசிக்கக்கூடியவர்கள் நமக்கு கிடைக்க வேண்டும். நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் அதற்குரிய ஒரே வழி, நாம் நம்முடைய இந்த போலியான இந்த வரட்டு கௌரவத்தை தூக்கி எறிந்துவிட்டு மக்களுடன் மக்களாக சேர்ந்து மக்களை மதித்து அவர்களுடன் அழகாக பழகுவதுதான். நாம் போட்டிருக்கக்கூடிய ஆடைகள் நம்முடைய படிப்புக்கும் நம்முடைய தகுதிக்கும் நம்முடைய அந்தஸ்துகளுக்கும் நாம் இருக்கக்கூடிய அந்த தொழில்களுக்கும் ஏற்ற விதத்தில் நாம் நினைக்கக்கூடிய அந்த ஆடைகளை நாங்கள் அணிந்திருக்கிறோம். அது இந்த ஜுப்பாவாக இருக்கலாம், தலைப்பாகையாக இருக்கலாம், நாம் போட்டிருக்கக்கூடிய கோட்டுகளாக இருக்கலாம், டையாக இருக்கலாம், எந்த ஆடையாகவும் இருக்கலாம். ஏதோ நமக்கு இதுதான் தகுதி என்று கருதி நாம் அந்த ஆடைகளை உடுத்துக் கொண்டிருக்கிறோம். அன்பான சகோதரர்களே, இந்த ஆடைகளை பொறுத்தவரையில் உண்மையில் இது நமக்கு போட்டிருக்கிற சங்கிலிகள் போல. எத்தனையோ பேர்களுக்கு அவர்களுடைய அந்தஸ்துக்கு ஏற்ற அந்த ஆடைகளை உடுத்துவிட்டால் அவர்கள் விரும்புகிற எத்தனையோ காரியங்களை கூட செய்ய முடியாது, விரும்புகிற இடங்களுக்கு போக முடியாது, எல்லாருடனும் பேச முடியாது, சிரிக்க முடியாது, விரும்பிய இடத்தில் அவர்களுக்கு சாப்பிட முடியாது, அவர்களுக்கு இன்னும் எத்தனையோ தடைகள் வாழ்க்கையிலே.
அவர் நினைக்கிறார், இந்த உடுப்புக்கு இது பொருந்தாது, இந்த இடம் பொருந்தாது, இந்த ஆள் பொருந்தாது. பிறகு வீட்டுக்கு சென்று எப்பொழுது அந்த ஆடைகளை கலைந்து அதை தூக்கி எறிந்து விடுகிறார்களோ அப்பொழுது மனதுக்குள்ளே ஒரு சந்தோஷமும் திருப்தியும் விடுதலையும் வருகிறது. வருகிறதா இல்லையா? வீட்டுக்குள்ள போய் நம்முடைய இந்த இறுக்கமான ஆடைகளை எல்லாம் கலைந்து ஓரமாக்கிவிட்டால் ஒரு சந்தோஷம் வருகிறது. அப்பா, இப்பொழுதுதான் பெரிய ஒரு நிம்மதி கிடைத்தது என்று நாங்கள் நினைக்கிறோம். அன்பான சகோதரர்களே, இந்த ஆடைகளை போலதான் சமூகத்திலே நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய பெயர்களும் பட்டங்களும் பதவிகளும் இதெல்லாம் நமக்கு போட்டிருக்கிற சங்கிலிகள். நாம் போற இடங்கள் எல்லாம் நம்மை சிலர் பெரிய ஆலிம் என்று சொல்கிறார்கள், பெரிய மனிதர், பெரிய படித்தவர் என்று சொல்கிறார்கள். எத்தனையோ பேர்களுக்கு இவர் பெரிய முதலாளி, தொழிலதிபர் என்று சொல்கிறார்கள், இவர் MD என்று சொல்கிறார்கள், மேனேஜர் என்று சொல்கிறார்கள். இந்த பட்டங்கள், பதவிகள், இந்த பெயர்கள் இது எல்லாம் நமக்கு போட்டிருக்கிற சங்கிலிகள். உண்மையில் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எத்தனையோ சுதந்திரங்களையும் சந்தோஷங்களையும் இவை தடுக்கின்றன. சந்தோஷமாக சமூகத்திலே நமக்கு நிறைய நண்பர்கள் இருக்க வேண்டும், நிறைய சந்தோஷமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் நாம் வேலை செய்கிற இடங்களில் இருந்து வெளியே வந்ததும் அந்த பெயர்களையும் பதவிகளையும் கலட்டி எறிந்து விட வேண்டும். மக்களோடு மக்களாக சேர்ந்தால் சந்தோஷம் கிடைக்கும். அந்த பதவிகள் நமக்கு வேண்டாம். வெளியில் வந்ததற்கு பிறகு மக்களுடன் சேர்ந்து நாங்கள் பழகுவோம். அன்பான சகோதரர்களே, உண்மையில் நம்மை நேசிக்கக்கூடியவர்கள் நிறைய பேர்கள் சாதாரண மக்களில் தான் இருக்கிறார்கள். நமக்கு எப்பொழுதும் உதவியாக இருக்கிறவர்கள் மறந்துவிடக் கூடாது. நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய ஊரிலும் இருக்கக்கூடிய சாதாரணமான மனிதர்கள் தான் நம்முடைய ஆத்திரத்துக்கும் அவசரத்துக்கும் ஓடி வரக்கூடியவர்கள். நாம் நினைக்கிற பெரிய பட்டம் பதவிகளோட சொத்து செல்வங்களோட இருக்கிறவர்கள் அல்ல, சாதாரண மனிதர்கள் தான். அன்பான சகோதரர்களே, எப்பொழுதும் நிறைய பணிவை வளர்த்துக் கொள்வதற்காக நிறைய சாதாரணமான மனிதர்களுடன் பழக வேண்டும். ஒவ்வொரு ஊர்களிலும் குடும்பங்களிலும் இருக்கிறாங்க இப்படியானவர்கள். அவர்களோட சேர்ந்து உட்காருங்கள், எவ்வளவு சந்தோஷம் வருகிறது என்று பாருங்கள். நமக்கு எவ்வளவு பெரிய மதிப்பு கிடைக்கிறது என்று பாருங்கள். அன்பான சகோதரர்களே, நம்மை எப்பொழுதும் சாதாரணமான ஆளாக நினைக்கும் பொழுது சேர்ந்து பழகுவது லேசாகிவிடும். நிறைய பேர்களுக்கு ஒரு கவலை இருக்கிறது, நமக்கு நண்பர்கள் இல்லையே, நம்மை யாரும் கூட்டாளிகளாக இணைத்துக் கொள்கிறார்கள் இல்லையே, யாரும் தனக்கு நண்பர்கள் இல்லை என்பதனால் மற்றவர்களுக்கு குறை சொல்லக்கூடாது.
யார் மக்களை மதிக்கிறார்களோ அவர்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பார்கள். எப்பொழுதும் நமக்கு கீழ் உள்ளவர்களை தேட வேண்டும். அவர்களுக்குள்ளே எத்தனையோ நண்பர்கள், உயிர் நண்பர்கள் மறைந்திருக்கிறார்கள். நாம் நம்முடைய வீடுகளுக்கு நிறைய ஏழைகள் வர வேண்டும். நாம் ஏழைகளுடைய சாதாரணமான மக்களுடைய வீடுகளுக்கு சாதாரணமாக போக வேண்டும். நாம் நடாத்தக்கூடிய திருமணங்களாக இருக்கலாம், வைபவங்களாக இருக்கலாம், நம்முடைய சாப்பாடுகளாக இருக்கலாம், ஏழைகள் நிரம்பிய வலிமாக்களாக, ஏழைகள் நிரம்பிய சாப்பாடுகளாக, ஏழைகள் நிரம்பிய விருந்துகளாக அமைய வேண்டும். ஷர்ருல் வலீமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நடக்கக்கூடிய சாப்பாடுகளில் திருமணங்களில் ஆக கெட்ட விருந்து எது தெரியுமா? அல்லதி யுத்ஆ இலைஹல் அக்னியா வ யுத்ரகுல் ஃபுகரா. இந்த சில சாப்பாடுகள் நடக்கின்றன, சில விருந்துகள், செல்வந்தர்கள் மட்டும் அழைக்கப்படுகிறார்கள், ஏழைகள் தவிர்க்கப்படுகிறார்கள். ஏழைகள் வானம், இன்னார் வானம், இன்னார் வானம், இவர் வந்தா சரி வர மாட்டாது, அந்த இடத்துக்கு இவர் பொருத்தம் இல்லை, அவரை கூப்பிடுங்க, இவரை கூப்பிடுங்க என்று நடாத்தப்படக்கூடிய விருந்துகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நடக்கக்கூடிய விருந்துகளில் ஆக கெட்ட விருந்து. இப்படி ஒரு விருந்து நடக்கும் என்றால் அழைக்கப்பட்டால் போவது கட்டாயமில்லை, போவது வெறுக்கத்தக்கது மார்க்கத்திலே. அந்த மாதிரியான விருந்துகளுக்கு போகக்கூடாது. அன்பான சகோதரர்களே, எப்பொழுதும் எங்களுடைய விருந்துகளில் ஏழைகள் நிறைந்திருக்க வேண்டும். நிறைய பேர்களுக்கு பயம், ஏழைகளோடு சேர்ந்து விட்டால் எதுவும் கேட்டு விடுவார்களோ, சாதாரண மக்களுடன் நாங்கள் சேர்ந்து பழகினால் தேவைகளுக்கு கேட்டு வருவார்களோ. அன்பான சகோதரர்களை, தேவைகளுக்கு கேட்டு வந்தால் என்ன, நாங்கள் தூக்கி கொடுத்து விடவா போகிறோம்? உண்மையில் கொடுக்க விருப்பமில்லை என்றிருந்தால் ஏன் கொடுக்க வேண்டும்? கேட்கலாம், கேட்காமல் போகலாம். அல்லாஹ்வுக்காக என்று மன தூய்மையுடன் 10 ரூபாய் தான் கொடுக்க முடியுமாக இருந்தால் அதைத்தான் கொடுக்க வேண்டும். அதற்கு மேல் கொடுப்போம் என்றிருந்தால் அதற்கு எந்த நன்மையும் நமக்கு கிடைக்கப் போவதில்லை. அன்பான சகோதரர்களே, எப்பொழுதும் மக்களுடன் சேர்ந்திருப்போம். சாதாரண மக்களுக்கு நிறைய அவர்களுடன் பழக வேண்டும், சலாம் சொல்ல வேண்டும். அல்பாதி சலாம் பரீஉம் மினல் கிப்ர், முந்திக் கொண்டு சலாம் சொல்லக்கூடியவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாட்சி சொல்கிறார்கள், அவருக்கு பெருமை இல்லை. முந்திக் கொண்டு இன்னொருவர் சலாம் சொல்லும் வரைக்கும் எதிர்பார்க்க கூடாது. அது யாராகவும் இருக்கலாம். எங்களுக்கு கீழுள்ளவர்களிடத்தில் நாங்கள் நிறைய எதிர்பார்க்கிறோம். நம்மிடத்தில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். நமக்கு நிறைய எதிர்பார்ப்பு. நாம் உள்ளே வரும்பொழுது கண்டுவிட்டால் ஓடி வர வேண்டும், அவர்கள் நமக்கு சலாம் சொல்ல வேண்டும். அன்பான சகோதரர்களே, இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் பெருமைக்கு அடையாளம். நாம் முந்திக் கொண்டு சலாம் சொல்ல வேண்டும், பாக்கியம். நாம் முந்திக் கொண்டு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சிரித்த முகத்துடன் நாம் சலாம் சொல்லிவிட்டால் இன்ஷா அல்லாஹ் நமக்கு பெருமை இல்லை என்பதற்கு அது அடையாளம். அன்பான சகோதரர்களே, பணிவுக்கு என்று முன்னைய காலங்களில் உலமாக்கள் நிறைய காரியங்களை செய்திருக்கிறார்கள். இன்று எத்தனையோ பேர்களுக்கு பாதைகளில் நடந்து செல்வதற்கும் வெட்கம். ஒரு புனிதமான வாழ்க்கை மனிதர்கள், பாட்டு வாழ்க்கை, நடந்து செல்வதற்கு வெட்கம். கடைகளுக்கு சென்று தன்னுடைய வீட்டு சாமான்களை வாங்கி கையில் தூக்கி கொண்டு வருவதற்கு பலருக்கு வெட்கம். அன்பான சகோதரர்களே, இதுல என்ன வெட்கப்பட வேண்டியிருக்கிறது? இது பெருமைப்பட வேண்டிய செயல். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹலீஃபாக்கள், அவர்களுடைய வாழ்க்கையை பாருங்கள். நாட்டுக்கு உம்மத்துக்கு தலைவராக இருக்கிறார்கள். பஜாருக்கு போய் வீட்டு சாமான்களை வாங்கி கையில் தூக்கி கொண்டு வருகிறார்கள். இந்த மாதிரியான வேலைகளை வேண்டும் என்று செய்ய வேண்டும். நம்முடைய பெருமையை இல்லாமலாக்குவதற்காக, அடம் பிடிக்கிற இந்த நப்சை அடக்குவதற்காக இந்த காரியங்களை நாம் செய்ய வேண்டும். எத்தனையோ பேர்களுக்கு கடைகளுக்கு போனால் சாமான்களுக்கு விலை கேட்பதற்கும் வெட்கமா? என்ன ஆச்சரியம்! ஒரு பொருளை வாங்க போனால் முறை இருக்கிறது, விலையை கேளுங்கள், குறைக்க வேண்டும் என்றிருந்தால் குறையுங்கள். நாம செய்கிற ஒரு சில பகட்டான பெருமைக்காரர்கள் செய்யக்கூடிய இந்த காரியத்தினால் இன்று சமூகத்தில் சாதாரண மக்கள் எத்தனையோ பேர்கள் கஷ்டப்படுகிறார்கள். விலை கேட்டா நினைக்கிறாங்க இவருக்கு வியாபாரம் செய்யக்கூடாது. விலை கேட்காமல் வாங்குகிற கஸ்டமர்ஸை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அன்பான சகோதரர், அப்படி ஒரு வியாபாரம் இல்லை உலகத்தில், விலை கேட்காமல் வாங்கக்கூடிய வியாபாரம். உண்மையில் இவர் பெரிய கொடையாளி அல்ல, நிறைய கஞ்சத்தனம் உள்ள இருக்கிறது. விலை கேட்க வேண்டும் என்றுதான் அவருடைய அடி மனசு சொல்லுகிறது. ஆனாலும் ஒரு போலியான கௌரவம் இவர்களுக்கு. அன்பான சகோதரர்களை, இப்படிப்பட்ட பகட்டான கௌரவங்கள் நமக்கு தேவையில்லை. சில சந்தர்ப்பங்களில் வாகனங்களிலும் செல்வோம், சில சந்தர்ப்பங்களில் நடந்தும் செல்வோம். மஸ்ஜிதுகளுக்கு தொழுகைக்கு வரும் பொழுது நடந்து வருவதுதான் சிறப்பானது. அதிலேயும் ஜும்மாவுக்கு, ஜும்மாவுடைய சுன்னத்துக்களில் ஒன்று, ஜும்மாவுடைய மிக முக்கியமான சுன்னத்துக்களில் ஒன்று, ஜும்மாவுக்கு வரும் பொழுது நடந்து வர வேண்டும். அன்பான சகோதரர்களே, இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் அல்லாஹ்வுக்காக என்று பணிந்து நாங்கள் நடப்போம். அல்லாஹ்வுக்காக பணிந்து நடக்கும் பொழுது அல்லாஹு தாலா நம்முடைய அந்தஸ்துகளை உயர்த்தி விடுகிறான். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் இப்படிப்பட்ட நல்ல பண்புகளை நசீபாக்கி அருள்வானாக. யா அல்லாஹ், நம்முடைய பாவங்களை மன்னிப்பாயாக. முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வ ஆகிரு தஅவானா அனில்.